இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஏசாயா 58வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம், பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இடிந்து கிடக்கிறதோ, எதெல்லாம் கட்ட முடியாதபடிக்கு பாழாய் கிடக்கிறதோ, முயற்சித்தும் பிரயாசப்பட்டும் முயன்றும் பாழாய் கிடந்த அத்தனையும் நீங்கள் திரும்ப கட்டும்படி ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். கட்ட முடியலையே, நான் துவங்கினது அப்படியே நின்று கொண்டிருக்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது, பொருளாதார நெருக்கடியினால நான் கட்ட முடியாம இருக்கிறேன், இந்த தொழிலை தொடங்கினேன், ஆனா இந்த தொழில் நான் எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது, ஏன் எல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி சம்பவித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இடிந்து போனதையும் பாழானதையும் திரும்ப எடுப்பித்து நீங்கள் கட்டும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்க நெருக்கடி எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார். கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். எதெல்லாம் கட்ட முடியாதபடி பாதியிலே நின்று கொண்டிருக்கிறதோ, வீடு ஆரம்பிச்சிருக்கலாம், கட்ட முடியாதபடி நின்று கொண்டிருக்கலாம். இன்னும் நிறைய காரியங்கள் துவங்கின காரியங்கள் பாதியிலே நின்று கொண்டிருக்கலாம். இன்னும் சில காரியங்கள் துவங்க முடியாதபடி இருக்கலாம். இப்படி பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை உடைந்து போயிருக்கலாம், உங்களுடைய கூடார வாழ்க்கை உடைந்து போயிருக்கலாம். இன்னும் நீங்கள் அநேக காரியங்களை செய்ய நினைத்தும் அவைகள் வாய்க்காமல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சத்துருவின் கிரியைகளை உடைக்க போகிறார். மனித சக்திகளை ஆண்டவர் உடைக்க போகிறார். இன்றைக்கு எல்லாவற்றையும் திரும்ப எடுத்து கட்டும்படியான பெலனை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய ஊழியம் உடைக்கப்பட்டு இருக்கிறதா? உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை உடைந்து போன நிலைமையில் இருக்கிறதா? ஐயோ, என் குடும்ப வாழ்க்கை உடைபட்டு கிடக்கிறதே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, பொருளாதாரம் உடைஞ்சு போய் இருக்கிறது, திரும்ப என்னால மீளவே முடியல, எல்லாவற்றையும் நான் இழந்து நிற்கிறேன், எப்படி இதை நான் திரும்ப பெறுவேன் என்று அங்கலாய்ப்போடு வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களோடு தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இடிந்ததையும் பாழானதையும் சத்ருவினால நிர்மூலமாக்கப்பட்டதையும் நான் திரும்ப எடுத்து கட்டும்படியான கிருபையை உனக்கு தரப்போகிறேன். நீ கட்டுவாய். எதெல்லாம் கட்ட முடியாது என்று நினைத்தாயோ அதை கட்டும்படி நான் உனக்கு பலன் தருவேன். உனக்கு நான் தேவைகளை சந்திப்பேன்.
ஆண்டவர் உங்களுக்கு வழிகளை திறந்து கொடுப்பார். அவர் உங்களுக்கு வாசல்களை திறந்து கொடுப்பார். செய்ய முடியாத காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்யும்படியாய் ஆண்டவர் வழிகளையும் வாசல்களையும் உங்களுக்கு திறந்து கொடுக்கிற தகப்பனா இருக்கிறார். எத்தனை சோர்வுகள், எத்தனை அழுகைகள், எத்தனை தூங்க முடியாத இரவுகள், எத்தனை சாப்பிடாத நாட்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் எல்லா வருத்தத்தையும் எல்லா மனபாரங்களையும் எல்லா கவலைகளையும் மாற்றி திரும்ப கட்டும்படியான வாய்ப்புகளையும் வசதிகளையும் தேவைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் கட்டுவீர்கள், கர்த்தரால் கட்டப்படுவீர்கள். சத்துரு உங்களை இடிப்பதில்லை, மனுஷன் உங்களை இடிப்பதில்லை, அந்தகார கிரியைகள் உங்களை இடிப்பதில்லை. நீங்கள் கட்டி எழுப்பும்படியான காரியத்தை ஆண்டவர் செய்வார். உங்க வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் கட்ட முடியாதபடி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாங்களோ, ஆண்டவரே என்னால் இந்த காரியத்தை கட்ட முடியலப்பா, ஏன் இந்த காரியம் முடங்கி போய் கிடக்கிறது, ஏன் இந்த காரியம் இடிந்து கிடக்கிறது, ஆண்டவரே அநேக காரியங்களுடைய வாழ்க்கையிலே பாழாய் கிடக்கிறதப்பா, இதை நான் எப்போ கட்டுவேன், எப்போ இது கட்டப்படும் என்று சொல்லி அநேக நாட்கள் கேள்விக்குறியோடு உம்முடைய பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிறதை அறிந்திருக்கிற கர்த்தர் இந்த நாளில் கட்டும்படியான வழியை கர்த்தர் திறந்து கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். திரும்ப கட்டும்படியாய் திரும்ப எழுந்திருக்கும்படியான பெலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.